கோவையை பொறுத்த வரைக்கும் நிறைய அளவுக்கு பணம் இறக்குவதற்கு ஆளுங்கட்சியினர் தயாராக இருக்கிறாங்க. ஆனால் நான் வந்து ஒரு பைசா கூட ஓட்டுக்கு செலவழிக்க மாட்டேன்ற மாதிரி annamalai சொல்லியிருக்காரு.
சரி, ஒரு பைசா கூட செலவு பண்ணலன்னா எதுக்காக அந்த தேர்தல் பிர பாண்ட்ஸ் எல்லாம் வாங்கினாங்க? தொடர்ந்து பல மாநிலங்களில் குஜராத் போர்ட்டில் கிட்டத்தட்ட பல லட்சங்களுக்கான போதைப் பொருட்கள் சிக்கியது. அதற்கு பிறகு அந்த போர்ட்டை யார் நடத்துகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்
வந்து அதிமுகவும் சரி பாஜகவும் சரி, நீங்க கூட நீங்க சொல்றது எல்லாமே வந்து ஒரு பெயர் அளவுக்கு தான் சொல்லிட்டு இருக்கீங்க. பட் எந்த திட்டங்களுமே வந்து இங்க வந்து செயல்படவே இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வந்து தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்லைங்க? கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் ஒரே ஒரு உதாரணத்துக்கு மட்டும் நான் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பெண்கள் வாங்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து இல்லாத பெண்கள். நாங்கள் என்னங்க ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மாதிரி ஒரே நம்பருக்கு இத்தனை பயனாளிகள், கிட்டத்தட்ட பத்து லட்சம் பயனாளிகளை ஒரே நம்பரில் வந்து இணைச்சி வைக்கிற அளவுக்கு எங்களுக்கு தெரியாது. அதனால் ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பெண்கள் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த திட்டம் அவங்கள போய் சென்றடைஞ்சிருக்கு. அப்போ எப்படி பேருக்கு சொல்ல முடியும்? அது நடந்துட்டு தானே இருக்குது. இது மாதிரி எத்தனை புதுமை பெண் திட்டம் எடுத்துக்கோங்க, நான் முதல்வன் திட்டத்தை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா காலை உணவு திட்டம், மக்கள்கிட்ட பெரிய வரவேற்பு பெற்றிருக்கக்கூடிய காலை உணவு திட்டம். நீங்கள் அரசு பள்ளிகளில், அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் போய் பார்த்தீங்கன்னாலே கண் முன்னாடி தெரியுது. அது எப்படி பேரளவில் இருக்க முடியும்?
போதைப்பொருள் கலாச்சாரம் வந்து தமிழகத்தில் அதிக அளவு இருக்கிறதா வந்து annamalai குற்றம் சாட்டியிருக்காரு.
கோவை மக்களவை தொகுதியில அறுபது சதவீத வாக்கு
இல்லைங்க
போதைப் பொருள் பழக்கத்தை வந்து தடுக்கிறதுக்கு மாநில அரசு தவறிவிட்டதாகவும் அவர் சொல்லியிருக்காரு நேற்று.
இல்லைங்க இந்த டிபார்ட்மெண்ட்டே வந்து எனக்கு தெரிந்தவரை வந்து ஒன்றிய அரசிடம்தான் இருக்கிறது. அதனால் அப்படி தவறு நடந்திருந்தால் அதற்கு அவர்கள்தான், அவங்களோட ஹோம் மினிஸ்ட்ரி தான் பொறுப்பேற்றுக்கொள்ள வேண்டும். அவங்களுக்கு உதவுவதற்கு எல்லா வகையிலையும் மாநில அரசு தயாராக இருக்கிறது. ஆனால் கடமை, அந்த பொறுப்பு அவர்களுக்குத்தான் இருக்குது. தொடர்ந்து பல மாநிலங்களில் குஜராத் போர்ட்டில் கிட்டத்தட்ட பல லட்சங்களுக்கான போதைப் பொருட்கள் சிக்கியது. அதற்கு பிறகு அந்த போர்ட்டை யார் நடத்துகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த போர்ட்டில் சிக்கியது, அதுக்கு பிறகு விசாரணையில் என்ன வந்தது, யார் அதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிற எந்த டீட்டெயில்ஸுமே மக்களுக்கு வந்து சேரவில்லை இது வரைக்கும். விசாரணை நடக்குதா இல்லை அதையும் மூடிட்டாங்களான்னுமே தெரியல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர்கள்தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். நாங்கள் உதவு உதவுவதற்கு நிச்சயமாக தமிழக அரசு தயாராக.
அறுபது சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவேன்னு சொல்லி ஒரு annamalai சொல்லியிருக்காரு. அறுபது சதவீதம் அப்படின்றத எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அறுபது வாங்கலாம், தொண்ணூறு வாங்கலாம், நூறு வாங்கலாம். அப்படி கனவு காண்பது அவருடைய உரிமை. ஆனால் வெற்றி நிச்சயமாக எங்களுக்கு தான்.
கோவையை பொறுத்த வரைக்கும் நிறைய அளவுக்கு பணம் இறக்குவதற்கு ஆளுங்கட்சியினர் தயாராக இருக்கிறாங்க. ஆனால் நான் வந்து ஒரு பைசா கூட ஓட்டுக்கு செலவழிக்க மாட்டேன்ற மாதிரி annamalai சொல்லியிருக்காரு.
சரி, ஒரு பைசா கூட செலவு பண்ணலன்னா எதுக்காக அந்த தேர்தல் பிர பாண்ட்ஸ் எல்லாம் வாங்கினாங்க? தேர்தலுக்கு செலவழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. அதனால் என்ன வேணாலும் சொல்லலாம், யாரும் இங்கே வந்து காசை கொட்டி ஓட்டு வாங்க வேண்டிய அவசியம் யாருக்கும் கிடையாது. முதலமைச்சருடைய திட்டங்களை நம்பித்தான் இங்கே வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள், வெற்றி பெறுவார்கள்.